RSS நிகழ்ச்சிக்கு நாங்கள் செல்ல மாட்டோம். அதிமுக நிகழ்ச்சிக்கும் RSSஐ அழைக்க மாட்டோம். ஒட்டுமொத்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த SP Velumani. Kovai விமான நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் SP Velumani செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பல்வேறு சர்ச்சைகளுக்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்தார். பேரூரில் ஆதீனம் நிகழ்ச்சியில் RSS நிர்வாகிகள் கலந்து கொண்ட நிலையில் அந்த நிகழ்ச்சியில் தானும் கலந்து கொண்டது ஒரு தற்செயலான நிகழ்வு என்று அவர் விளக்கமளித்தார். ஆதீனம் தரப்பு தனக்கும் RSS அமைப்பினருக்கும் அழைப்பு கொடுத்ததாகவும் அதனால் அவர்களுடன் சேர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாகவும் விளக்கமளித்துள்ளார். RSS நடத்தும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவில்லை என்றும் அதிமுகவின் நிகழ்ச்சியில் RSS அமைப்பிற்கு அழைப்பு கொடுக்கவில்லை என்றும் அவர் கூறினார்.
சார், இன்னைக்கு காலையில் பேரூரில் வந்து ரெண்டு விதமான நிகழ்ச்சி நடந்தது. அது பேரூர் ஆதீனத்துடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டது. தற்பொழுது RSS நிகழ்ச்சியில் அதிமுக கலந்து கொண்டதா ஒரு பெரிய ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே கரெக்டா இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க. கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க. அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின், அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளாருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க. இது வருஷம் வருஷம் அவருடைய பிறந்த நாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம். இதுக்கு தான் அழைப்பு. RSS நிகழ்ச்சி அது காலையிலிருந்து அங்கே நடந்துட்டு இருக்குது. அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் RSS தலைவரை கூப்பிட்டுருக்காங்க, மோகன் பகவத்தை. இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு RSS நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூப்பிட மாட்டாங்க, நாங்களும் அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க. அதாவது நூற்றாண்டு விழா. அவர் வந்து கோயம் மட்டுமே தமிழ்நாட்டுக்குரிய நிறைய கோயில்களை கும்பாபிஷேகம் மட்டுமல்ல, தமிழ் வளர்த்தது, தமிழ் கல்லூரி தான் அவர் வச்சிருக்காரு. அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது. நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிடும் போது ஆசீர்வாதம், கவுண்டிங் போது கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் அங்கே போயிட்டு தான் போவேன் மடத்துக்கு. இது நடந்தது மடத்தில் நூற்றாண்டு, அவருடைய இடத்துல நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு தான் அழைப்பு, அதுக்கு தான் போனோம். இது எப்பவுமே நான் போகக்கூடிய நிகழ்ச்சி. இது நான் மட்டும் இல்லை, கோவை மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான பூரா வந்திருந்தாங்க. அதுக்கு RSSக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இதை வந்து மிங்கிள் பண்ணி அவங்க போடுறாங்க.
RSS தலைவருக்கு நீங்க முருகன் சிலை கொடுத்தீங்க, சகோதரர் வந்து வேல் கொடுத்தாங்க.
அவரு வந்து இல்லை இல்லை ஒரு நிமிஷம்,
வேல் பிரச்சனை எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கப்ப நீங்க அதை கொடுக்கும்போது சிம்பாலிக்கா அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணு அப்படின்றத காமிக்கிற மாதிரியான ஒரு சிம்பாலிக்கான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்து.
இல்லை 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 புரியல. அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது அடிகளாருடைய நிகழ்ச்சிக்கு அவர் சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. அதுக்கு வந்து அந்த என்னுடைய தொகுதி அது, நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அங்கே போயிருக்கவங்க இது பண்ணாங்க. அந்த அடிப்படையில் கொடுத்தோம். இது வந்து இதுக்கு RSS நிகழ்ச்சிக்கு நம்ம இப்போ மேலே எப்பவுமே அவங்களும் நம்மளை கூட பண்ணாங்க. அது தனி அமைப்பு. அதே போல் தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், அந்த நிகழ்ச்சி நடந்தது வேற. ஆனால் இப்போ திமுக வந்து அவருடைய கையாளத்தனத்தை குறிப்பாக முழுமையாக மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க. இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரிச்சு இப்படி போட்டு இப்படி கிளப்பி விடுறாங்க. இது வந்து மனசாட்சியில் செய்கிற வேலை. எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவாக அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை, அந்த மடம் வந்து ஒரு புனித மடம். நாங்கள் எப்பவுமே போவோம். நான் மட்டும் இல்லை, அதில் கலந்தவங்க போகிற எவ்வளோ முக்கியமானவங்களாம் வேறு தான். அத்தனை பேர் ஒரு எத்தனை விஐபி கலந்துருந்தாங்க, முக்கியமானவங்க கலந்துருந்தாங்க, தன்னார்வ கலந்தாங்க, எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு அடிகளாரோட நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தான். அதான் நடந்தது. இதையே வந்து இப்படி கிளப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்களே உங்களுக்கே புரியும், இப்போ வந்த பிரஸ் பத்திரிகையாளருக்கே புரியும்.
மேலும் கோவை சிறுவாணி அணையை தூர்வார கடந்த ஆட்சியில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் திமுக அரசு கிடப்பில் போட்டு கோவை மக்களை வஞ்சித்துள்ளதாகவும் 50 அடி நீரை தேக்கிய நிலையில் தற்போது அதிலிருந்தும் 5 அடி குறைத்துள்ளார்கள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனையொட்டி எடப்பாடி பழனிசாமியிடம் அனுமதி பெற்று 10 நாட்களில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கோயம்புத்தூரில் வந்து சிறுவாணி டேம் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை. ஒரு 10 நாள் மிகப்பெரிய போராட்டம் எடப்பாடியாருடைய பொதுச்செயலாளர் யானை பெற்று நடத்த போகிறோம். நம்ம வந்து எடப்பாடி முதலமைச்சர் 50 அடி தேக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டு கடுமையான மழையெல்லாம் வந்து கேரளா வந்தங்காட்டி 5 இது குறைச்சாங்க. அதுக்கப்புறம் அப்பவே நம்ம சொன்னோம் டேம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு. அப்போ வந்து 50 அடி தேக்கக்கூடிய இருந்தும் கூட கேரளா வந்து இருந்தாங்க. அது நம்ம அதுக்கப்புறம் திமுக வந்ததுக்கப்புறம் இப்போ 40 அடி குறைச்சா நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணியே போகிறதில்லை. அதே போல் மாவட்ட நிர்வாகம் சரி, இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை. கோவை மாவட்ட மக்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. 40 அடி தான், அதாவது 40 அடிக்கு மேலே 50 அடிக்குள்ள தான் அந்த அகலமாக வரும், தண்ணி ஸ்டோரேஜ் அதிகமாகும். நீங்கள் அந்த தண்ணி இல்லாங்க நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களாக போயிட்டு இருக்கிறதுல போகிறதில்லை. மக்கள் கண்டுக்கும் இதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. மாவட்ட நிர்வாகம் சரி, இந்த அரசாங்கம் கண்டுக்கிறதே இல்லை. இதுக்கு வந்து எங்களது பொதுச்செயலாளருடைய ஆணை பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். உடனடியாக அங்கே அந்த சிறுவாணி டேமுக்கு அந்த எடப்பாடியார் இருக்கும்போது தூர்வாடுறதுக்கும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி கேரளா சீஃப் மினிஸ்டர் பேசினாங்க. அதே கிடப்பில் போட்டாங்க. அது பண்ணியிருந்தாலும் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கும். அதே போல் இன்னைக்கு அங்கே வந்து கேரளாவுக்கு வந்து இவங்க பணம் கட்டணும்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை சரியாக கட்டல. சட்டமன்றத்திலே நான் பேசுகிறேன். சட்டமன்றத்திலேயே இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். சட்டமன்றத்திலே பேசி இப்படி பணம் கட்டுறது கட்டுங்க நான் பேசியிருக்கேன். கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கும் ஒன்றுமே அவங்க ஸ்டெப் எடுக்கல. இப்போ கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம் எடுக்கல. இன்னைக்கு கோயம்புத்தூர் முழுமையாக கண்டுக்காம விட்டாங்க. எங்கே பார்த்தா சாலைகள் பல பிரச்சனை இருக்குது. இப்போ முக்கியமான பிரச்சனை சிறுவாணி டேம் பிரச்சனை இருக்குது. அது 50 அடி உடனடியாக தேக்கணும். மழை வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு திறந்து விட்டுருக்காங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி திறந்து விட்டாங்க.
நம்ம ஸ்டோரேஜ் ஆகிற தண்ணி திறந்து விட்டே இருக்கிறாங்க டெய்லி. இதை கண்டுக்காமையாக இருக்காங்க. இது மிகப்பெரிய பிரச்சனை. இது தொடர்ந்து இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 நாளில் மிகப்பெரிய போராட்டம்.
RS Bharathi கூறிய கருத்திற்கு பதிலளித்த SP Velumani, அவர் எப்போது பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார் எனவும், RS Bharathi என்ன நடக்கிறது என்பதை பார்த்து பேச வேண்டும் என்றும், முருகன் மாநாட்டிற்கு எங்களது அமைச்சர்கள் சென்றார்கள், அழைப்பு கொடுத்ததால் சென்றார்கள், அங்கே போகும்போது அண்ணா குறித்தோ பெரியார் குறித்தோ வீடியோ வெளியாவது தெரியாது என்றும், முருகன் மாநாடு அரசியலுக்கு அப்பாற்பட்ட மாநாடு, முருகன் மாநாட்டிற்கு சென்றதில் தவறு இல்லை என்று அவர் தெரிவித்தார்.
RS Bharathi அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் எப்போ பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார். எங்களுடைய பொதுச்செயலாளர் மேலே அடிக்கடி ஏதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து பொதுச்செயலாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார் முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல இந்த இதை பொறுத்தவரை பதில் சொல்லிட்டேன். இது முழுமையா அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம். இதெல்லாம் RS Bharathi இது என்ன நடக்குதுன்னா பார்த்து பண்ணணும், பார்த்துட்டு இதை பற்றி பேசணும், விட்டுருங்க. அதே போல அந்த முருகன் மாநாட்டுக்கு போனவங்க வந்து அங்கே போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க. அங்கே போகும்போது பேரறிஞர் அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரியாது. ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. அங்கே இருக்கிற லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. இது முருகன்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அது மாநாடு, அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள், இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல அந்த இது தெரியாது.
RS Bharathi 1999 பாஜக கூட்டணியில் இருந்தபோது தெரியாதா என்று கேள்வி எழுப்பிய SP Velumani, கடந்த 2024 தேர்தலின் போது அண்ணா குறித்து பேசியதற்கு எவ்வாறான துணிச்சலான முடிவு எடுத்தார் என்பது அனைவருக்கும் தெரியும் எனவும், கூட்டணி வேறு கொள்கை வேறு, குறிப்பாக எங்களது தலைவர் எடப்பாடி கொள்கையை எப்போதும் விட்டுக் கொடுக்க மாட்டார் என்றும், வக்ஃபு போர்டு சட்டம் வரும்போது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக கூட்டணிக்கு எதிராக வாக்களித்ததை சுட்டிக்காட்டினார்.
இன்னும் நீங்கள் பார்த்துக்க, இப்போ RS Bharathi வந்து 1999 BJP யோட கூட்டணி இருக்கும்போது அப்போ தெரியாதா? சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க, அப்போ தெரியாது BJP பற்றி. அதே போல் 2001 வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்கல்ல, அப்பெல்லாம் தெரியாது. அதை பற்றியெல்லாம் பேச சொல்லுங்க, பேச மாட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 2024 முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவை பற்றி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு ஒரு தைரியமிக்க தலைவராக அப்போ எப்படி முடிவெடுத்தான்னு தெரியும். எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம். அதே போல எங்கள் பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லுவார், கூட்டணி வேற கொள்கை வேற. கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார், எந்த காலத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார். உங்களால் தெரியும், சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த வாக்கெடுப்பு வந்தது இல்லையா? ஆமாம், அந்த டைமில் உங்களுக்கு அதிமுக சம்மந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க? கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க.
எதிர்த்தானே ஓட்டு போட்டாங்க. தீர்மானம் வரும்பொழுது வக்போர்டு சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. அதனால கொள்கை வேறு, கூட்டணி வேறு. அதே போல இவங்க வந்து சுயநலமா எப்படி வேணாலும் இன்னைக்கு வந்து எங்களுடைய பொதுச்செயலாளர் டெய்லி அறிக்கை விட்டுருக்காரு. அதை போல எப்படின்னா இந்த அரசாங்கம் மக்களிடத்தில் தோல்வி அடைந்து விட்டது. ஆகவே இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி திசை திருப்ப பார்க்குறாங்க. இப்ப நாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம், இந்த நிகழ்ச்சி வேற மாதிரி திசை திருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான மாநாடு, எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கூட்டணி ஆயிடுச்சு. கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சரா வந்துருவாரு அப்படிங்கிற பயத்துல இப்படி எல்லாம் பல விதத்துல கிளப்பி விடுறாங்க. திமுக போல நம்ம RS Bharathi போல சுயநலம் இல்லாத கட்சி. எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையில இன்றைக்கு மக்களிடம் நற்பெயரை பெற்றிருக்கார். 4 ஆண்டுகள் 2 மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார். மக்கள் அதைத்தான் பேசுறாங்க. இந்த ஆட்சியில, திமுக ஆட்சியில இன்னும் எந்த திட்டம் வரல, இன்றைக்கு எதுவுமே நடக்கல. இன்னைக்கு அவங்களுடைய சம்பந்தப்பட்ட RS பாரதிக்கும் சரி, அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக தான் பார்க்குறாங்க. ஆகவே கண்டிப்பா இன்றைக்கு மக்கள் தெளிவா இருக்காங்க. எப்ப தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சராக வருவார். ஆகவே RS Bharathi அவர்கள் 99ல BJP கூட எது கூட்டணியில் இருந்தீங்க, தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க. முரசொலி மாறன் எது வரல அமைச்சராக இருந்தான்னு தெரியும். அதே போல 2001 எது கூட்டணியில் இருந்தீங்க, நீங்க இருந்தா கூட்டணியில் இருந்தா அப்ப எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாத்திக்குவாங்க. நாங்க வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம். ஆனால் எங்கள் கொள்கையிலிருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது. எடப்பாடியார் அதில் தெளிவாக தான் இருக்கார்.
சார், இப்போ திமுக பேரறிஞர் அண்ணா ஆரம்பிச்சதுதான் திமுக. ஆனா அந்த திமுக இருக்கக்கூடிய RS Bharathi நேரடியா பாஜகவை எதிர்க்க பயந்து இப்படி சிண்டு முடிஞ்ச வேலையை வந்து அவங்க முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிறத.
எப்பவுமே அவர் சென்று முடிகிற வேலையை தான் அவர் RS Bharathi பார்க்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வயசாயிருச்சு. அதனால வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஆனால் அந்த அறிக்கை விட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக மக்களுக்கு புரியும். அது எதுவுமே உண்மையாக இருக்காது. எங்களை பொதுச்செயலாளரை பற்றி மக்களுக்கு தெரியும். அதே போல் இந்த முருகன் மாநாட்டை பற்றி அவர் ரொம்ப கேவலமாக அறிக்கை விட்டுருக்காரு. இந்த கேவலமாவெல்லாம் அதிமுகருக்கு அந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது.
நாங்கள் தேர்தலுக்காக பல கட்சிகளுடன் கூட்டணி வைப்போம், ஆனால் என்றைக்கும் கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றும் அதிமுக எப்போதும் எடப்பாடி தலைமையில் கொள்கையை விட்டுக் கொடுக்காத சுயமரியாதை இயக்கமாக இருக்கும் என்றும், இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வரும், அப்போது தெரியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
எப்பொழுதுமே அதிமுக எடப்பாடி தலைமையில சுயமரியாதையோடு கொள்கை விட்டு கொடுக்காத இயக்கமாக எப்பொழுது இருக்கும். திமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடி முதலமைச்சர் வந்துருவார், அண்ணா திமுக வந்துருன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி வேலையில் தான் இப்ப சமீபத்தில் பாக்குறாங்க. பல எந்த பிரச்சனை வந்தாலும் திசை திருப்பி அப்படி ஊடகத்துல பேச வச்சு இப்படி திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒழிய இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக சேர்ந்ததுமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பா அதிமுக ஆட்சி எடப்பாடியார் தலைமையில தமிழ்நாட்டில் உறுதி என்று இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடியார் தலைமையில வரும். நிச்சயமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். நன்றி, வணக்கம்.